வணக்கம். தமிழன் செய்திகள். ஈரோட்டில் திமுக கூட்டணி வேட்பாளர் சந்திரகுமார் வேட்புமனு தாக்கல் செய்தார். ஈரோட்டில் திமுக கூட்டணி வேட்பாளர் சந்திரகுமார் வேட்புமனு தாக்கல் செய்தார். மேலும் வேட்புமனுவை தேர்தல் அதிகாரி மணீஷ் பெற்றுக்கொண்டார். எம்பி அந்தியூர் செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் Senthilkumar, T V K S Elangovan, Sanjay Thindal Kumarasamy உடனிருந்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே டி புதுப்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோயிலில் ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு பூஜை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே டி புதுப்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோயிலில் ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு பூஜை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முனியாண்டி சுவாமிக்கு பால், பன்னீர், தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று தரிசித்த பின்புதான் சுமந்து வந்த தேங்காய், பழம், மலர் மாலை உள்ளடக்கிய தட்டுக்களை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். பாகோடு பேரூராட்சிக்குட்பட்ட நெல்லிக்காவிளை எனும் இடத்தில் நடைபாதை கான்கிரீட் தளம் அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். பாகோடு பேரூராட்சிக்குட்பட்ட நெல்லிக்காவிளை எனும் இடத்தில் நடைபாதை கான்கிரீட் தளம் அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இதில் Vilavancode M L A doctor Tarakai Cuthbert உடன் ஜெயராஜ், மோகன்தாஸ், சஜி, மேற்கோடு பாபு உட்பட ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சமூக சேவகர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் Vilavancode M L A doctor Tarakai Cuthbert Tamilan தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். வாழப்பாடி அருகே முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்த நாளை கொண்டாடினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே அதிமுக தொண்டர்கள் கேபிள் சீனிவாசன் தலைமையில் ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் சுரேஷ் மேஸ்திரி, முன்னாள் நகர செயலாளர் கனகராஜ், வனக்குழு தலைவர் ஜெயசீலன் ஆகியோர் முன்னிலையில் மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளில் அவர்களது திருவுருவப் படத்திற்கு ரோஜா மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவருக்கும் இனிப்பு வழங்கினர். காட்டுமன்னார் கோயில் கிழக்கு ஒன்றியம் ஆயங்குடி, ஓமாம்புலியூர், கண்டமங்கலம் ஊராட்சியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். காட்டுமன்னார் கோயில் கிழக்கு ஒன்றியம் ஆயங்குடி, ஓமாம்புலியூர், கண்டமங்கலம் ஊராட்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வாசு முருகையன் தலைமையில் அதிமுக கொடியினை ஏற்றி எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி கழக நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இவ்விழாவில் பாரதிதாசன், சுகந்தி பழனிசாமி, கிருபாசங்கர், கலியபெருமாள், ராமன், இளந்தமிழன் அருணாச்சலம், வழக்கறிஞர் முருகன், கலையரசன், டிஸ்கோ விஜயராஜ், செல்வராஜ், சுரேஷ், குணால் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பல்லாவரத்தில் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கினர். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான தன்சிங் தலைமையில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்த நிலையில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கூத்தாநல்லூரில் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். கூத்தாநல்லூர் நகர அதிமுக சார்பில் லட்சுமாங்குடி பாலம் அருகே அமைந்துள்ள எம்ஜிஆரின் சிலைக்கு நகர செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் அதிமுக நகர பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். செந்துறையில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். செந்துறையில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவையொட்டி அதிமுக ஒன்றிய அலுவலகத்தில் உள்ள ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் அண்ணா ஆகிய திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர். இந்நிகழ்வில் செல்வம், ரமேஷ், கோகிலா, அழகுதுரை, பழனிவேல், அருண், காமராஜ், எஸ் ஆர் ஃபக்ருதீன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் மரக்கன்றுகளை வழங்கினர். ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏ கே பழனி, மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் ஆகியோர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் மரக்கன்றுகள் வழங்கினர். இதில் முனுசாமி, திருமால், புஷ்பராஜ், பிரசித்தா குமரன், ஸ்ரீதர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பாக தேனி மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் டி கே ஜெகையன் தலைமையில் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. தேனி சின்னமனூர், கம்பம், புதுப்பட்டி, அனுமந்தம்பட்டி, உத்தமபாளையம் ஆகிய நகரப்பகுதிகளில் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து போடி அருகே உள்ள டி சிந்தலைசேரியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அவரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். நிகழ்வில் சக்கரவர்த்தி வினோத், கல்யாண சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உமாதேவன் கலந்து கொண்டு காந்தி சிலையின் அருகில் வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் சிதம்பரம், இம்ரான் ஷா, வடிவேலு, பார்த்திபன், முருகேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருவேங்கை வாசல் ஊராட்சி வடமலப்பூர் கிராமத்தில் ஸ்ரீ கருப்பர் கோவில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எண்ணூறு காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு மாடுபிடி வீரர்களுக்கும் சில்வர் அண்டா உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை காண ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான அருகில் உள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்து வருகின்றனர். தூத்துக்குடியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு கேக் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொதுச் செயலாளர் S V S P Manikkaraja மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர் டி வி ஏ பிரைட்டர் தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு கேக் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கே சண்முககுமாரி, முனியசாமி, தங்கமாரியப்பன், ராமேஸ்வரி, வீரபத்ரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் அஇஅதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு சார்பாக எம்ஜிஆர் அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தூத்துக்குடியில் அஇஅதிமுகவின் அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு சார்பாக போக்குவரத்து பிரிவு மண்டல செயலாளர் கல்விக்குமார் தலைமையில் எம்ஜிஆர் அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் மண்டல இணைச் செயலாளர் லட்சுமணன், கிளை இணைச் செயலாளர் பாலசுப்ரமணியன், பொன்னம்பலம், ஆறுமுக நயினார், முத்துக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். எடப்பாடி அருகே கோவில் திருவிழாவில் பக்தர்கள் கொதிக்கின்ற எண்ணெயில் கையை விட்டு வடை எடுத்து சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செய்து வழிபட்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் அருகே உள்ள போடிநாயக்கன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவிலில் தை மாதம் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து கடந்த வாரம் பூச்சாற்றுகளுடன் தொடங்கிய திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோவில் திருவிழாவில் முக்கிய நிகழ்வான வடை அடிநேர்த்திக்கடனானது நடைபெற்றது. விருதுநகரில் நகர கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி எம்ஜிஆரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விருதுநகர் கருமாதிமடம் பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் முழு உருவ சிலைக்கு நகர கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு முன்னாள் அமைச்சர் கே அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் விஜயகுமரன், வெங்கடேஷ், தர்மலிங்கம், கண்ணன், கலைவாணர் உள்ளிட்டோர் அதிமுகவினர் கலந்து கொண்டனர். ஊத்தங்கரையில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஊத்தங்கரை நான்கு முனை சந்திப்பில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் இளையராஜா, ஷாகுல் ஹமீத், ஆறுமுகம், வேடிவாங்கன், சாமிநாதன், தேவேந்திரன், சிவானந்தம், திருஞானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சூலூர் அருகே பாமாயிலுக்கு பதிலாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்கிட வலியுறுத்தி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறும் எழுபத்தைந்தாவது நாள் போராட்டத்தில் விவசாயிகள் பேரணியாக சென்று வேளாண் துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சருக்கு இருநூறு மில்லி தேங்காய் எண்ணெய் அனுப்பி வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றும், தொடர்ந்து நூறு நாட்களுக்கு பிறகு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளை திரட்டி சென்னை தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு சிதறு தேங்காய் உடைத்தும் பாமாயில் பாக்கெட்டுகளை தீயிட்டு கொளுத்தியும் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என தெரிவித்தார். நாமக்கல்லில் ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றதில் பாகுபாடு பார்ப்பதாக விழா குழுவினர் மீது குற்றச்சாட்டு தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே உள்ள பொன்னேரியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதால் மாடுபிடி வீரர்கள் மற்றும் போட்டியில் விடப்படும் மாடுகளுக்கு அனுமதி சீட்டு வழங்கப்பட்டது. இதனிடையே ஜல்லிக்கட்டு போட்டி ஏற்பாட்டாளர்கள் அனுமதி சீட்டை வழங்காமல் இழிவாக பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆத்திரமடைந்த மாடுபிடி வீரர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான அனுமதி சீட்டை பெற்றுத்தரக்கோரி மனு அளித்தனர். நாமக்கல் அருகே வினோதமான மாடு பூத்தாண்டும் திருவிழா நடைபெற்றது. நாமக்கல் அருகே இந்த ஆண்டு நடைபெற்ற பூத்தாண்டும் போட்டியில் மேலப்பட்டி பகுதியை சேர்ந்த ஊர் மாடு பூவை தாண்டி வெற்றி பெற்றது. அதற்கு பரிசு வழங்கிய மாலை மாட்டை சிறப்பாக பராமரித்து அதற்கு பரிசு வழங்கியும் மாட்டை சிறப்பாக பராமரித்ததற்காக ஊர் தலைவர்கள் பாராட்டப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற மாடுகளுக்கு பூஜை செய்து ஊர் பெரியோர்களுக்கு பரிவட்டம் கட்டி நடனமாடி கோவில் சுற்றி வந்து சிறப்பிக்கப்பட்டது. குமரி மாவட்டத்தில் சுற்றுலா தலங்களான திற்பரப்பு, மாத்தூர், தொட்டிப்பாளையம், பத்மநாபபுரம், அரண்மனை, உதயகிரி கோட்டை, வட்டக்கோட்டை உட்பட பல இடங்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது. திற்பரப்பு நீர்வீழ்ச்சி செல்லும் வழியில் பல இடங்களில் வாகன நெருக்கடியால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னல்களுக்கு ஆளாகினர். இதைத் தொடர்ந்து திற்பரப்பு செல்லும் வழியில் மற்றும் அருவி பகுதியில் பாதுகாப்பை முறைப்படுத்தும் வகையில் எஸ் பி ஸ்டாலின் திற்பரப்பிற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு கூடுதல் போலீசாரை பாதுகாப்பில் ஈடுபடுத்தினார். கன்னியாகுமரியில் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படுத்தும் பன்றி பண்ணைகளை மூடக்கோரி நாம் தமிழர் கட்சியினர் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் தொகுதி திற்பரப்பு பேரூராட்சி சிறை குளத்தங்கரை பகுதியில் திரு லுகாஸ் என்பவர் எந்தவித அரசு அனுமதியின்றி பன்றி பண்ணை வைத்து நடத்தி வருகிறார். இந்த பன்றி பண்ணையிலிருந்து வெளியேறும் துர்நாற்றம் மற்றும் கழிவு நீரால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதால் இப்பன்றி பண்ணையை மூடி பொதுமக்களை பாதுகாக்க கோரி நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ராஜேஷ் தலைமை தாங்கினார். சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார் மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் பாசறை செயலாளர் நெல்சன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கூலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கூலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. முன்னதாக தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தலைமையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி, காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சதீஷ்குமார், வட்டாட்சியர் பாலாஜி மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறையின் மண்டல இணை இயக்குநர் பாரதி மற்றும் தொடர்புடைய அலுவலர்கள் முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்கச் செய்தார். வால்பாறையில் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா நகர கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறையில் நகர செயலாளர் மயில் கணேசன் ஆலோசனைக்கிணங்க ரொட்டிக்கடை பகுதியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு நகர துணை செயலாளர் எஸ் பி பொன் கணேசன் தலைமையில் நகரமன்ற உறுப்பினர் ஜே மணிகண்டன், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் நரசப்பன், ஐடி விங் நகர செயலாளர் சண்முகம் ஆகியோர் முன்னிலையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சாலவாக்கம் பகுதியில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருவந்தார் முருகன் தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் சோமசுந்தரம் அவர்கள் அறிவுறுத்தலின்படி தெற்கு ஒன்றிய கழக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் திருவந்தார் முருகன் அவர்கள் தலைமையில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். சேலம் மாவட்டம் மூடுதுறை ஊராட்சி நாயக்கம்பட்டி நல்லாப்பட்டி பொங்கல் திருவிழாவை பண்டிகை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பானை உடைக்கும் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி, கூடைப்பந்து போட்டி, சாக்குப்பை போட்டி, தண்ணீர் இறப்பும் போட்டி, ஓட்டப்பந்தயம், மியூசிக் சேர் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் காமராஜர் அறக்கட்டளை சார்பாக திரு we Kubera Nadar அவர்கள் தலைமையில் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இளைஞர்களுக்கும் பரிசு பொருள் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோவை ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் ஜேஎன்இசி போட்டிகளில் கோவை ஸ்டேபிள்ஸ் அகாடமி எட்டு பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளது. கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரையேற்ற பயிற்சி அகாடமியிலிருந்து கலந்து கொண்ட அர்ஷத் இரண்டு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலம் மற்றும் கபிலேஷ் ஹர்ஷித் ஆகிய இருவரும் முறையே இரண்டு வெண்கல பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். இதில் ஆராதனா ஆனந்த் உலகளவில் சிறுவர்கள் சுற்றுப்பிரிவில் முதலிடம் பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். காரைக்குறிச்சி கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலில் ஏராளமானோர் கும்மி பாட்டு பாடி கும்மி அடித்து வழிபாடு செய்தனர். அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் அருகே உள்ள காரைக்குறிச்சி கிராமத்தில் உள்ள சிவன் கோவில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் காரைக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த திரளான பெண்கள் கலந்து கொண்டு கும்மி அடித்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் மாட வீதிகளில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் மாட வீதிகளில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாட வீதிகளில் உள்ள வியாபாரிகளுக்கு பொருட்களை எடுத்து செல்லும் சரக்கு வாகனங்கள் இரவு பத்து மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை சென்று வர அனுமதிக்கப்படும்.
மாங்காடு பகுதியில் முனீஸ்வரன் புதல்வர் அஸ்வின்குமார் பிறந்த நாளை காமாட்சியம்மன் கோயிலில் தங்கத்தேர் எடுத்து சிறப்பு பிரார்த்தனை செய்து பிரசாதம் வழங்கப்பட்டது. மாங்காடு பகுதியில் முனீஸ்வரன் புதல்வர் அஸ்வின்குமார் பிறந்த நாளை காமாட்சியம்மன் கோவிலில் தங்கத்தேர் எடுத்து சிறப்பு பிரார்த்தனை செய்து பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தாடி மா ராசு, எம்பி பிரேம்சேகர், எம்பி பரத்ராஜ், ஞானசேகரன், மூர்த்தி, துரைராஜ், தெய்வ சிகாமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் வட்டம் கசநாயக்கன்பட்டி கிராமத்தில் எருதுவிடும் திருவிழாவை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா பங்கேற்றார். திருப்பத்தூர் மாவட்டம் கசிய நாயக்கன்பட்டி கிராமத்தில் எருதுவிடும் விழாவை சிறப்பு சிறப்பான முறையில் கொண்டாட உறுதிமொழியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு க தர்பகராஜ் அவர்கள் தலைமையில் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இவ்விழாவிற்கு எந்த ஒரு நபருக்கும் சிறு காயம் கூட ஏற்படாதவாறு இந்த எருதுவிடும் திருவிழாவை நடத்தப்பட வேண்டும் என்றும் விழா குழுவினருக்கு அறிவுரைகளை வழங்கினார். செங்கல்பட்டு பகுதியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் காமராஜர், ராஜீவ் காந்தி, அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செங்கல்பட்டு பகுதியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் காமராஜர், ராஜீவ் காந்தி, அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர காங்கிரஸ் தொண்டர்கள் வழி நெடுகிலும் உற்சாக வரவேற்பளித்து கோஷமிட்டு வரவேற்பளித்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் சிற்பி ப ஜீவானந்தத்தின் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நாகர்கோயிலில் சிற்பி ப ஜீவானந்தத்திற்கு மணிமண்டபம் கட்டி அவருக்கு பெருமை சேர்த்தது. மேலும் அவர் வாழ்நாள் முழுவதும் முழு தொழிலாளர்களுடைய நலனுக்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட பொது உடைமை சிற்பி ப ஜீவானந்தத்தின் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பண்ருட்டியில் மாநில அளவிலான பூப்பந்து போட்டியை கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அரசினர் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் பண்ருட்டி நண்பர்கள் பூப்பந்து கழகம் மற்றும் கடலூர் மாவட்ட பூப்பந்து கழகம் இணைந்து நடத்தும் பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அளவிலான ஒன் சீனியர் ஐவர் பூப்பந்தாட்ட போட்டியை மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் துவக்கி வைத்தார். இந்த பூப்பந்து போட்டியில் தமிழகம் முழுவதும் முப்பத்தைந்து அணிகள் பங்கேற்றது. திருவண்ணாமலை நகரின் மைய பகுதியில் கட்டபொம்மன் தெருவில் ஏசி மெக்கானிக் கடையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. திருவண்ணாமலை நகரின் மைய பகுதியில் கட்டபொம்மன் தெருவில் ஏசி மெக்கானிக் கடையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாழப்பாடி மற்றும் சிங்கிபுரம், கோபாலபுரம் என ஒரே இரவில் ஏழு இடங்களில் திருட்டு சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் மத்திய கூட்டுறவு வங்கி முன்பு உள்ள தனியாருக்கு சொந்தமான போட்டோ ஸ்டுடியோவில் பூட்டை உடைத்து இரண்டு கேமராக்களுடன் சிசிடிவி புட்டேஜுடன் திருடிச் சென்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து சிங்கிபுரம் பகுதியில் டெய்லர் கடை, எலக்ட்ரிக்கல் கடை, ஃபேன்சி ஸ்டோர், மேலும் ஒரு கடை என நான்கு கடைகள், மேலும் கோபாலபுரம் பகுதியில் இரண்டு கடைகளில் பூட்டை உடைத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பணமும் மின்சாதன பொருட்களும் திருடி சென்ற மர்ம கும்பலால் வாழப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தனியார் மண்டபத்தில் ஆறாவது மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அனைத்து மாவட்ட ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தின் ஆறாவது மாநில பொதுக்குழு கூட்டமானது மாநில தலைவர் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட சுமார் முன்னூறு பேர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே பொன்னேரியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே பொன்னேரியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா தலைமை வகித்தார். இந்த போட்டியினை மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் கொடியசைத்து துவக்கினார். நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி, காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராசிபுரம் காவல்துறையை கண்டித்து நள்ளிரவில் இரும்பு கம்பிகள், கற்களை போட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களால் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கவுண்டம்பாளையம் பகுதியில் ஒரே கிராமத்தை சேர்ந்த இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட தகராறில் காவல்துறையில் புகார் கொடுத்தும் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து மது போதையில் வீடு புகுந்து மிரட்டி பயங்கர ஆயுதங்களுடன் தாக்கிய முப்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் இதுவரை கைது செய்யாததை கண்டித்து நள்ளிரவில் கிராமத்து மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் சமபந்தி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சமபந்தி விருந்து வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், ப தன்சிங் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா அவர்கள் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். வாழப்பாடி அருகே இரண்டு ஆண்டுகளாக பொங்கல் பண்டிகையை ஐந்து கிராம மக்கள் கொண்டாட முடியாமல் தவித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த சீயன்பாளையம், ரங்கனூர், கொட்டவாடி, சின்ன கிருஷ்ணாபுரம், தமையனூர் ஆகிய ஐந்து கிராமங்களிலும் வங்கா நரி பிடிக்க தடை விதித்துள்ள நிலையில் இரண்டு ஆண்டுகளாக பொங்கல் பண்டிகையை கொண்டாட முடியாமல் தவித்து வருகின்றனர். எனவே தமிழக அரசு வங்கா நரியை பிடிக்க ஆணை பிறப்பித்து ஐந்து கிராம மக்கள் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட வழிவகை செய்யவும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறையில் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப்பள்ளியில் ஆசிர்வாத திருநாள் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
மயிலாடுதுறையில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுதவுள்ள மாணவர்கள் மாதா, பிதா, குரு மற்றும் தெய்வத்திடம் ஆசை பெறும் ஆசிர்வாத திருநாள் நிகழ்ச்சி பள்ளியின் சார்பில் நடத்தப்பட்டது. இதில் பள்ளி செயலர் திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று மாணவர்களுக்கு அருளாசி வழங்கி எழுதுபொருட்கள் வழங்கினார். தருமபுரி அருகே இலக்கியப்பட்டியில் இளைஞர்கள் சார்பில் பொங்கல் விழாவையொட்டி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. தருமபுரி அருகே இலக்கியம்பட்டியில் இளைஞர்கள் சார்பில் பொங்கல் விழாவையொட்டி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் கயிறு இழுத்தல், ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, வழுக்கு மரம் ஏறுதல், பானை உடைத்தல், தண்ணீரில் மிதக்கும் ஆப்பிளை சாப்பிடுதல், காலில் பலூன் கட்டி உடைத்தல், காலில் முறுக்கு கட்டி சாப்பிடுதல், உரியடித்தல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ஏலூர் கிராமத்தில் புனித தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ஏலூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பெரிய காண்டியம்மன், ஸ்ரீ அன்னமார் சுவாமிகளின் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு புனித தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் தலையில் முளைப்பாரி மற்றும் புனித தீர்த்தத்தை சுமந்து ஆடிப்பாடி முக்கிய வீதிகள் வழியாக சுற்றி வந்து கோயிலை அடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தினத்தில் ஏ பி ஜே அப்துல் கலாம் சமூக நல அறக்கட்டளை சார்பில் துணைத் தலைவர் அப்பாஸ் தலைமையில் சமத்துவ பொங்கல் வைத்து அனைவரும் கொண்டாடினர். இதில் விழாவில் மகேஷ், மாரிமுத்து, சிவசங்கர், ஜெயிலானி, கனகராஜ், நாத்திக சிதம்பரம், மணி, சங்கர், திராவிடன், முத்தரசு, ஓவியர் மின்னல், அபுதாகிர், சண்முகம், ஆறுசாமி, பங்க் மகேஷ், முகமது அனிஃபா, முருகன், காளிதாஸ், அசோக், அக்கீம், பொறியாளர் உதயகுமார், காங்கேயம் சங்கரகோபால், ஷாஜஹான் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரியில் இயங்கி வரும் ஆதி திராவிடர் மாணவர் விடுதியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரமற்ற நிலையில் இருப்பதாக மாணவர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரியில் இயங்கி வரும் ஆதி திராவிடர் மாணவர் விடுதியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரமற்ற நிலையில் இருப்பதாக மாணவர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். எனவே மாணவர்களுக்கு தரமான உணவுகள் வழங்க வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தியுள்ளார். கடலூர் தென்பெண்ணை ஆற்று திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் ஆண்டுதோறும் தைப்பொங்கல் கடைசி நாளான ஆற்று திருவிழா தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் உப்பலவாடி, கங்கன்குப்பம், செல்லங்குப்பம், மஞ்சக்குப்பம், வண்டிப்பாளையம், வில்வநகர், புதுப்பாளையம் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமத்திலிருந்து சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்டு தென்பெண்ணை ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெற்றது. விருதுநகர் மதுரை சாலையில் அமைந்துள்ள கே வி எஸ் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உணவு திருவிழா நடைபெற்றது.
விருதுநகர் மதுரை சாலையில் அமைந்துள்ள கே வி எஸ் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள பொருட்காட்சி மைதானத்தில் விருந்துடன் விருதுநகர் கார்னிவல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற தலைப்பில் இசையுடன் கூடிய உணவு திருவிழாவானது மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைபெற்றது. இதில் விருதுநகர் ஆர் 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 வழங்கும் நடனம் மற்றும் சிவகாசி குட்டி ஜப்பான் குழுவின் வழங்கும் நடன நிகழ்ச்சி இரவு ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரையும், மேலும் Vijay T V super singers Priya Johnson, Anand Aravind மற்றும் மதுரை சைமன் குழுவினர் வழங்கும் இசை கச்சேரி உள்ளிட்டவை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஐம்பது சதவீத மானியத்தில் உரம் வழங்கிட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெய்த மழையினால் ஏரி, குளம், கிணறு மற்றும் அணைகள் நிரம்பியதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நெல் சாகுபடி பரப்பளவு அதிகரித்துள்ளதால் குறிப்பாக நெல் அறுவடை நேரத்தில் புயல் மற்றும் மழையினால் நெல் அறுவடை பாதிப்பு ஏற்படுவதனால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுகிறது. ஆகையால் இதுபோன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீதத்தில் உரம் வழங்கிட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.